உலகின் மிக மோசமான குண்டுவீச்சு ஜப்பானின் ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி அணுகுண்டு வீச்சு தான். ஆனா இந்த ரெண்டு குண்டு வீச்சிலும் சிக்கி ஒரே ஒருவர் மட்டும் நீண்ட நாட்கள் உயிர் பிழைத்து வாழ்ந்திருக்காரு. நிலத்திற்காகவும் ராஜ்யத்துக்காகவும் போட்ட சண்டைகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா சந்தைக்கான போட்டியா இரண்டாம் உலக போர் தொடங்கியது. இந்த போர்ல லட்சக்கணக்கானோர் உயிரிழந்து போனாங்க. குறிப்பா ஜப்பான் இந்த போரில் ஏராளமான உயிரிழப்புகளை சந்திச்சிருந்தது. இதற்கு காரணம் அமெரிக்கா வீசிய அணுகுண்டு தான். ஆனால் இந்த இரண்டு அணுகுண்டு தாக்குதலிலிருந்தும் ஒருவர் நல்வாய்ப்பா உயிர் பிழைத்து நீண்ட நாட்கள் வாழ்ந்திருக்காரு. இது குறித்த தகவல் தற்போது மீண்டும் சோசியல் மீடியாக்கள்ல பரவலா பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு. சுடோமு யமகுஷி என்பவர் தான் அந்த அதிசய மனிதர். இவர் ஹிரோஷிமா மற்றும் நாகசாகின்னு இரண்டு குண்டு வீச்சுகளிலும் சிக்கி உயிர் பிழைச்சிருக்காரு. முதல் குண்டு வீச்சில் சிக்கும் போது இவருக்கு வயது 29. யமகுச்சி ஒரு கடற்படை என்ஜினியர். இவர் 3 மாத கடற்பயணத்தை ஜப்பானின் ஹிரோஷிமாவில முடிச்சிருந்தாரு. அங்கிருந்து கிளம்புவதற்கு இன்னும் ஒரு நாள் பாக்கி இருந்தது. அன்று 1945 ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி காலை 8:15 மணி அளவுல அவர் தனது நிறுவனத்துல கப்பல் கட்டும் தளத்தில் நடந்து கொண்டிருந்த போது அமெரிக்க விமானத்திலிருந்து அணுகுண்டு கீழே விழுகிறத பார்த்திருக்காரு. அணுகுண்டு கீழே விழுந்து சத்தம் எழுந்திருக்கு. இந்த குண்டு தரைக்கு சில நூறு அடி உயரத்துல தான் வெடிச்சது. இதனால வானத்தில் சக்தி வாய்ந்த மின்னல் ஏற்பட்டது. இத அனைத்தையுமே அவர் பார்த்திருக்காரு. வீசப்பட்டிருப்பது வெடிகுண்டு என்பதை உணர்ந்த அவர் உடனடியாக ஒரு பதுங்கு குழிக்குள்ள தாவ முயற்சி பண்ணிருக்காரு. ஆனா வெடிகுண்டின் சக்தி அவரை இழுத்து அருகில் இருந்த உருளைக்கிழங்கு தோட்டத்திற்குள்ள வீசியது. இந்த சம்பவத்துல அவரது முகம் மற்றும் கைகள்ல பயங்கர தீக்காயம் ஏற்பட்டது. காது ஜவ்வுகள் உடனடியாக கிழிந்தன. இருப்பினும் உயிரோடு இருந்திருக்காரு. வானம் கருத்திருந்தது. சூரிய ஒளி உள்ளே புகாததுனால ஹிரோஷிமா அப்படியே இருளாக காணப்பட்டது. எனினும் உயிர் பிழைக்க உதவி தேடினாரு. மருத்துவ குழுக்கள் இவருக்கு உதவி செய்து உயிரை காப்பாற்றியது. மேல் சிகிச்சைக்காக அவர் நாகசாகிக்கு மாற்றப்பட்டிருந்தாரு. ஆனா இவர் சிகிச்சை பெற்ற போதுதான் நாகசாகில இரண்டாவது அணுகுண்டு வீசப்பட்டது. இதில் மருத்துவமனையின் கண்ணாடிகள் உடைந்து சுக்கு நூறானது. நோயாளிகள் தூக்கி வீசப்பட்டாங்க. இந்த தாக்குதல் சம்பவத்திலும் அவர் நல்வாய்ப்பா உயிர் தப்பினார். இந்த இரண்டு அணுகுண்டு தாக்குதல்களிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்த நிலையில இவர் மட்டுமே உயிர் பிழைச்சிருக்காரு. அமெரிக்காவின் கோர முகத்தின் சான்றாக கடந்த 2010 வரைக்கும் உயிரோடு வாழ்ந்த யமகுஷி பின்னர் உயிரிழந்திருக்காரு. கடுமையான வயிற்று புற்றுநோயால அவர் பாதிக்கப்பட்டிருந்திருக்காரு. யமகுஷியை விட கொடூரமான முறையில உயிரிழந்தவர்களின் வரலாற்றை ஜப்பான் கொண்டிருக்கிறது. இருப்பினும் யமகுஷியின் வரலாற்றை அந்த மக்கள் தங்களது குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு இருக்காங்க. இவர் மட்டும்தான் இரண்டு அணுகுண்டு தாக்குதல்களிலிருந்தும் உயிர் பிழைத்த ஒரே நபர். இவருடைய தன்னம்பிக்கையையும் வாழ்வின் மீதான பற்றும் அமெரிக்காவின் கோர முகமும் யமகுஷியின் வரலாற்று மூலமாக மீண்டும் மீண்டும் பிரதிபலித்துக் கொண்டே இருக்குது. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.